என்னடா இந்த ஒரு Neeya Naana எபிசோட வச்சுக்கிட்டு இத்தனை கண்டென்ட் மில்க் பண்றானேன்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. ஆனா உண்மையை சொல்லவா கைஸ், அந்த ஒரு எபிசோடுக்குள்ள அவ்வளோ ஃபினான்ஷியல் டாபிக்ஸ் இருக்கு. அவ்வளோ கண்டென்ட்டையும் ஒரு 45 மினிட்ஸ் எபிசோட்குள்ள சுருக்கி பேக்கேஜ் பண்ணி நமக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த எபிசோட்குள்ள இருக்க ஒவ்வொரு டாபிக்கையுமே ஒவ்வொரு சப் டாபிக்கையுமே எடுத்து பார்த்தா அவ்வளோ டேட்டா இருக்கு. இன்ஃபேக்ட் அந்த எபிசோட்ல பழனியப்பன் ஒரு கெஸ்ட் ஒருத்தர் வந்திருப்பாரு. நீயா நானாலேயே அவரை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பாங்கன்னா, Zero EMI என்ற புத்தகத்தோட ஆத்தர்னு சொல்லியிருப்பாங்க.
நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். நம்ம கூட சேர்ந்து பேசுறதுக்காக தனிநபர் பொருளாதாரம் பற்றி எழுதக்கூடியவர் திரு பழனியப்பன் அவர்கள். அவருடைய புத்தகத்தின் பேர் Zero EMI.
So இப்படி ஒரு புத்தகத்தோட பேரை சொன்ன உடனே நாம சும்மா இருப்போமா? அதனால தான் அந்த புத்தகத்தையே வாங்கிட்டோம். புத்தகத்தை முழுசா படிச்சும் பார்த்துட்டோம். அண்ட் உண்மையை சொல்றேன் கைஸ், இது ப்ரொமோஷன்லாம் இல்ல. இந்த புத்தகத்துல நமக்கு யூஸ்ஃபுல்லா, சாதாரண பொதுமக்களுக்கு யூஸ்ஃபுல்லா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுவும் முக்கியமா டெப்டை பத்தி, கடனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த புக்கை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இந்த புக்கோட விலை வெறும் 170 ரூபாய் தான். அண்ட் ஆன்லைன்ல ட்ரை பண்ணீங்கன்னா இதை விட சீப்பாவே கிடைக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நியூ புக் ரீடர்ஸ்லாம் கவலைப்படாதீங்க, இது சின்ன புக்கு தான், அப்ராக்சிமேட்டா 100 பேஜ் தான் வருது. ஸோ வேணுன்றவங்க இந்த புக்கை வாங்கி படிச்சு பாருங்க. ஏன்னா இந்த வீடியோல இருக்கிறத விட இந்த புக்ல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். அண்ட் இந்த புக்ல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த புக்கோட ஆத்தர் இஎம்ஐல இருக்க பிரச்சனைகளை பத்தி மட்டும் பேசாம அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இந்த புக்கை எழுதியிருப்பாரு. அவர் வாழ்க்கையில சந்திச்ச மனிதர்களை வச்சு அவங்க என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திச்சாங்கன்றதை வச்சு இந்த புத்தகத்தை எழுதியிருப்பாரு. இன்ஃபேக்ட் இந்த புக்கோட ஆரம்பமே அவரோட அப்பா வாங்கின கடன்னால அவரோட சிறு வயதுல என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திச்சாரு என்பதை பத்தி இருக்கும். Why do I cry about debts என்ற சாப்டர்ல இதை பத்தி விலாவரியா பேசியிருப்பாரு. இந்த சாப்டர்ல அவர் எதை பத்தி பேசுறாருன்னா, அவரோட அப்பா இருக்க வேலையை விட்டுட்டு ஒரு பிரிண்டிங் பிரஸ் பிசினஸ் ஆரம்பிச்சிருப்பாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த பிசினஸ் அவரால் சரியா நடத்த முடியாததுனால அந்த பிசினஸ்ல இருந்து அவருக்கு பெரிய அளவுக்கு இன்கம் வந்திருக்காது. ஆட்களுக்கு சேலரி கொடுக்கறது, கடை வாடகை கொடுக்கறது, எலக்ட்ரிசிட்டி பில்னு இதுக்கே கடையோட வருமானம் சரியா போயிடும். அதனால அவங்க அப்பா ஃபேமிலியோட நீட்ஸை மீட் பண்றதுக்காக கடன் வாங்க ஆரம்பிச்சிருப்பாரு. இதனாலேயே வித்தின் 1 இயர்லயே அந்த ஃபேமிலி ஒரு பெரிய பினான்சியல் கிரைசிஸ்குள்ள போயிடும். இதுக்கு நடுவுல கடன் அதிகமாயிட்டே இருக்கும். ஒரு கடனோட தவணையை கட்ட இன்னொரு கடன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட வீட்டுல புது கடன் எடுக்கிறது ஒரு ரொட்டீனாவே மாறிடும், பழக்கமாவே மாறிடும். இதனால முகம் தெரியாத நபர்கள் வீட்டுக்கு வந்து தவணையை கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த சுச்சுவேஷன்னால ஆத்தரோட ஃப்ரெண்ட்ஸ், வீடு, ஸ்கூலுன்னு எல்லாமே மாறி இருக்கும். ஒன்ன தவிர அது என்னன்னா கடன்னு சொல்றாரு. இப்படியே கடன்ல தான் ஆத்தர் அவரோட காலேஜ் படிப்பை முடிக்கிறாரு, கிராஜுவேட் ஆகுறாரு. அதற்கு பிறகு இவரு பல வேலைகள் செய்யறாரு. அப்படி வேலை செஞ்சு இவங்க எடுத்த கடன் எல்லாம் அடைக்க 10 வருஷம் ஆயிருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னா, 10 வருஷம் கழிச்சு இவர் தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட கம்பேர் பண்ணி பாக்குறாரு. அந்த சமயத்துல இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்களாம். இவர் மட்டும் அந்த கடன்களால 10 வருஷம் பின்தங்கிட்டார். இதற்கு பிறகுதான் இவர் இவரோட பினான்சியல் கோல்ஸை செட் பண்றாரு. வீட்டுக்காக காசை சேர்க்க ஆரம்பிக்கிறாரு, காருக்காக காசை சேர்க்க ஆரம்பிக்கிறாரு, அவரோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக காசை சேர்க்க ஆரம்பிக்கிறாரு. பழனியப்பன் இவர் பேங்கரா இருந்திருக்காரு, ஐடி ப்ரோக்ராம் மேனேஜரா இருந்திருக்காரு. அதற்கு பிறகு பேச்சாளராகவும் மாறி இருக்காரு. இவர் ஏன் கடன்கள் ஆபத்தானதுன்னு சொல்றாருன்னா, தேர்ட் சாப்டரோட ஃபர்ஸ்ட் பேராலேயே ஒரு லைன் இருக்கும். கடன்றது வேற ஒன்னும் இல்ல, நீங்க இது வரைக்கும் சம்பாதிக்காத பணத்தை செலவு பண்ணிட்டீங்கன்னா அதுதான் கடன். நீங்க டிவி சேனல்ஸ்ல பல குடும்பங்கள் கடன்னால தற்கொலை பண்ணிக்கிட்ட செய்தியை பார்த்திருப்பீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், அந்த குடும்பத்துக்கு கடன் மட்டும் இல்லைன்னா அந்த குடும்பம் தற்கொலை பண்ணிருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. அதனாலதான் சொல்றேன், கடன் ஆபத்தானது. அண்ட் இந்த புக்ல எனக்கு ஆச்சரியப்படுத்துற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்தது கைஸ். அது என்னன்னா, 2013 RBI 0% interest லோன்ஸை பேன் பண்ணிட்டாங்களாம். அதற்கான சர்க்குலரும் விட்டாங்களாம். நானும் அதை பத்தி இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆமா, நிஜமாவே RBI 2013 இந்த 0% EMIஸ பேன் பண்ணியிருக்காங்க.
Well, it's a bizarre move that is going to hit consumers and white good manufacturers. The Reserve Bank of India has banned 0% interest schemes on all consumer goods loans. This means that all offers that give you chance to buy items like mobile phones, refrigerators and TVs on equal monthly installments, 0% interest rate will be withdrawn. The RBI argues that many such schemes have hidden charges, but banks as well as manufacturers do not disclose these charges to the consumers. The RBI also says that there is no concept of 0% interest and whatever the cost of finance must be disclosed to the consumer. Now, this move by the RBI is set to take the celebration out of consumer goods firms while also hitting your plans to make that big ticket purchase you have been planning for. Manufacturers of high-end phones, laptops, washing machines, double-door refrigerators will be hugely impacted just ahead of the festive season. Banks, in fact, will lose out on commissions from manufacturers, retailers, and the processing fee that they charge from the consumers. At the same time, the consumer will now have to save beforehand for his purchase or take a very costly personal loan.
ஏன்னா அது கம்ப்ளீட்டா மிஸ்லீடிங்கா இருக்காம். ஆக்சுவலா வட்டி இல்ல கடன்னு சொன்ன உடனே நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஏ பரவாயில்லப்பா இந்த கடனுக்கு வட்டியே இல்ல, அதனால நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல காசு இருந்தாலும் வட்டி இல்ல கடனுக்கு தானே போவோம், ஏன்னா அந்த காசு பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தா நமக்கு வட்டி வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் 20,000 ருபீஸ்க்கு ஒரு போன் வாங்க போறேன்னு வச்சுக்கோங்க. இந்த 20,000 ரூபாய் என்கிட்ட காசு இருக்கு, பேங்க்லயே இருக்கு, இல்ல எஃப்டில இருக்கு. இந்த 20,000 ரூபாவை நான் எஃப்டில இருந்து எடுத்தேன்னா எனக்கு அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் வராது. அதுக்கு பதிலா நான் என்ன பண்ணலாம், இந்த 20,000 ரூபாவை அப்படியே எஃப்டிலயே வச்சிருக்கலாம். 0% EMI போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு லாபம் தானே, ஏன்னா அந்த 20,000 ரூபாய்க்கு எனக்கு வட்டி வரப்போகுது கைஸ் இப்படின்னு மக்கள் நினைச்சுக்கிட்டு 0% EMI லோன்ஸை எடுத்துருவாங்களாம். ஆனா உண்மை என்னன்னா, நிஜமாவே இங்க எதுவும் ஃப்ரீ கிடையாதான். There are no 0% loans. அதுக்கு பதிலா ப்ராசஸிங் ஃபீன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்களாம். இந்த 1000 ரூபாய் தான் அந்த கடனுக்கான வட்டி. 6 மாசத்துக்குள்ள இந்த 20,000 ரூபாவை நீங்க தவணை முறையில திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லுவாங்களாம். 6 மாசத்துல 20,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் வட்டினா ஒரு வருஷத்துக்கு 2,000 ரூபாய் வட்டின்னு அர்த்தம். 20,000 ரூபாயில 2,000 ரூபாய் 10% அப்படின்னா 10% வட்டிக்கு நீங்க அந்த போனை வாங்கியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த புக்லயே என்ன சொல்றாங்கன்னா, 0% EMI தான் மக்கள் தங்களால அஃபோர்டபுள் பண்ண முடியாத பொருட்களை கடன் வாங்கி வீட்டுல குவிச்சு வைக்கிறாங்களாம். அதே தான் கைஸ், நம்மளோட பழைய வீடியோல சொன்ன மாதிரி தான். கடனே இங்க தவறு கிடையாது. உங்களோட தேவைக்காக கடன் வாங்குங்க, ஆனா ஆசைக்காக கடன் வாங்காதீங்க. அப்படியே ஆசைக்காக கடன் வாங்குறீங்கனாலும் அது உங்களோட அஃபோர்டபுள் லிமிட்குள்ள இருக்கான்னு பாருங்க. அண்ட் 5th சாப்டர்ல டெப்ட் ட்ராப் என்ற சாப்டர்ல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஆத்தர் பேசியிருப்பாரு. அது என்னன்னா, கடன் வாங்கி ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது. இவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணியிருப்பாரு. ஆரம்பத்துல அவருக்கு கொஞ்சம் லாபம் வந்திருக்கும். அதை மனசுல வச்சுக்கிட்டு அதே சமயத்துல அவருக்கு ஒரு ஷேர் ஏற போகுதுன்ற டிப்பும் கிடைச்சிருக்கும். அதை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணிருவாரு, ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு பர்சனல் லோன் எடுத்து அதை வச்சு அந்த ஷேரை வாங்கிடுவாரு. அந்த பர்டிகுலர் ஷேரை வாங்கிடுவாரு. பிரச்சனை என்னன்னா, இவர் ஷேர் வாங்கின பிறகு அந்த ஷேர் விழ ஆரம்பிச்சிடும். இவர் 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின ஷேரோட மதிப்பு ஒரு கட்டத்துல எவ்வளவு ரூபாய்க்கு போயிருக்கும்னா 70,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குமா. இந்த சூழல்ல அவரோட ஃப்ரெண்டு மாசம் 9,100 ரூபாய் EMI மட்டும் கட்டிட்டு இருந்தாராம். கடைசியா அவர் வாங்கின 5 லட்ச ரூபாய் கடனுக்கு 7 லட்ச ரூபாய் கட்டினாராம். அதனால தயவு செஞ்சு கடன் வாங்கி மட்டும் ஷேர் மார்க்கெட்ல காசை போட்டுறாதீங்கன்னு சொல்றாரு. அண்ட் கைஸ், நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புக்ல இருக்க நிறைய டீடைல்ஸ் நாங்க சொல்லவே இல்லை. வெறும் சில சாப்டர்ஸ்ல இருக்க சம்மரி மட்டும் தான் சொன்னோம். அதுவும் முதல் 5 சாப்டர்ல இருக்க சில டேட்டாஸ் மட்டும் தான் சொன்னோம். இதற்கு பிறகுதான் இந்த புக்லயே முக்கியமான சாப்டர்ஸ்லாம் இருக்கு. Most popular loans, how to reduce loans, how to avoid loans, money management, financial planning போன்ற முக்கியமான சாப்டர்ஸ்லாம் இதுக்கு பிறகுதான் வரப்போகுது. ஸோ இந்த கண்டென்ட்டை பத்தி தெரியணும்னு நினைக்கிறவங்க இந்த புக்கை வாங்கி படிச்சு பாருங்க. அண்ட் மறுபடியும் சொல்றேன், இது ப்ரொமோஷன்லாம் இல்லை கைஸ். எதுக்காக இந்த அளவுக்கு சொல்றோம்னா, இங்க நம்ம ஊர்ல புத்தகங்களை படிக்கிற ஒரு பழக்கமே இல்லை, பெருசா ஹேபிட்டே இல்லை. ஸோ அந்த பழக்கத்தை ஊக்குவிக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இந்த பழக்கங்களை வளர்த்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையிலேயே நிறைய சேஞ்சஸ் உருவாக்கும்னு நான் நம்புறேன். அதுக்காக தான் இந்த அளவுக்கு புஷ் பண்றேன். ஸோ அவ்வளவுதான் கைஸ். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.